இன்றைய காலத்தில் ஒரே ஒரு வருமான மூலத்தை நம்பி வாழ்வது பாதுகாப்பான வாழ்க்கை அல்ல. உலகம் விரைவாக மாறிக்கொண்டிருக்கிறது. தொழில்நுட்ப வளர்ச்சி, வேலை சந்தையின் போட்டி, பொருளாதார நிலைமைகள், எதிர்பாராத சவால்கள் ஆகியவை மனித வாழ்க்கையை பல்வேறு மாற்றங்களுக்கு உள்ளாக்குகின்றன. இந்நிலையில் நிதி பாதுகாப்பை பெறவும் எதிர்காலத்தை உறுதியாக்கவும் பல்வேறு வருமான மூலங்களை உருவாக்குவது மிகவும் அவசியமான ஒன்றாக மாறியுள்ளது. ஒரே ஒரு வேலை அல்லது சம்பளத்தில் முழுமையாக சார்ந்து இருப்பது வாழ்க்கையை ஆபத்தான சூழ்நிலைகளுக்கு தள்ளிவிடும். வேலை இழப்பு, நோய், பொருளாதார மந்தநிலை போன்றவை ஏற்பட்டால் அந்த ஒரே வருமானம் குலைந்துவிட்டால் குடும்பம் முழுவதும் பாதிக்கப்படும். இதற்கு மாற்றாக பல்வேறு வருமான மூலங்களை உருவாக்கி வைத்திருப்பது பாதுகாப்பையும் நிம்மதியையும் தரும். பல வருமான மூலங்களைப் பெறுவதற்கு முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது ஒருவரின் திறமைகள் மற்றும் ஆர்வங்கள் என்ன என்பதைக் கண்டறிவதே. ஒருவர் தங்கள் பிரதான வேலை அல்லது தொழிலுக்கு அப்பாற்பட்ட துறைகளில் ஈடுபடுவதன் மூலம் கூடுதல் வருமானம் ஈட்ட முடியும். உதாரணமாக, ஆசிரியராக பணியாற்றும் ஒருவர் பள்ளி வேலைக்கு அப்பால் ஆன்லைன் டியூஷன் மூலம் வருமானம் பெறலாம். மென்பொருள் பொறியாளராக பணிபுரிபவர் தனது திறமையை பயன்படுத்தி ஃப்ரீலான்சிங் வேலைகளை மேற்கொள்ளலாம். ஒருவர் கொண்டிருக்கும் திறமைகள் எந்த துறையில் அதிக வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதை ஆராய்ந்து அதனை செயல்படுத்துவதே முதல் படியாகும். சொத்து முதலீடு மற்றும் வாடகை வருமானம் மிகப்பெரிய இரண்டாம் நிலை வருமானமாக கருதப்படுகிறது. வீடு, நிலம், வணிகக் கட்டிடம் போன்றவற்றை வாங்கி வாடகைக்கு விடுவது நிலையான வருமானத்தை வழங்கும். இது ஒருமுறை முதலீடு செய்தால் தொடர்ந்து வரும் வருமானத்தை தரும். அதோடு இன்று காலத்தில் ஆர்இஐடிஸ் எனப்படும் ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்களில் முதலீடு செய்வதன் மூலம் குறைந்த முதலீட்டில் கூட ரியல் எஸ்டேட் வருமானம் பெற முடியும். விவசாயம் மற்றும் பண்ணை சார்ந்த தொழில்கள் கூட துணை வருமானமாக இருக்க முடியும். நகர வாழ்க்கையில் கூட டெரிஸ் கார்டன், ஆர்கானிக் ஃபார்மிங் போன்றவை சிறிய அளவில் துவங்கி நல்ல வருமானத்தை தருகின்றன. ஆர்கானிக் உணவுப் பொருட்கள் மற்றும் வீட்டில் தயாரிக்கப்பட்ட பொருட்களுக்கு இன்றைக்கு அதிக தேவை உள்ளது. சிறிய அளவிலான பால் பண்ணை, கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு போன்றவற்றை சைட் பிசினஸ் ஆகஸ்ட் செய்யலாம். இவை பிரதான வேலைக்கு தடையாக இருக்காது, அதே சமயம் குடும்பத்திற்கு கூடுதல் வருமானம் தரும். டிஜிட்டல் உலகம் இன்று பல்வேறு வாய்ப்புகளை திறந்து வைத்திருக்கிறது. யூடியூப் சேனல்கள், பிளாக் எழுதுதல், இன்ஸ்டாகிராம் அல்லது பேஸ்புக் பக்கங்கள் நடத்துதல் போன்றவை விளம்பர வருமானம், ஸ்பான்சர் ஒப்பந்தங்கள், அஃபிலியேட் மார்க்கெட்டிங் மூலம் வருமானத்தை உருவாக்குகின்றன. ஒரு சிறிய ஆர்வத்தை தொடக்கமாகக் கொண்டு தொடர்ந்து தரமான உள்ளடக்கம் வழங்கினால் அது பெரிய வருமானமாக மாறும். டிஜிட்டல் தளங்கள் இன்று அனைவருக்கும் சம வாய்ப்புகளை வழங்குகின்றன. ஃப்ரீலான்சிங் என்பது மற்றொரு சிறந்த வருமான வாய்ப்பு. உலகம் முழுவதும் உள்ள வாடிக்கையாளர்களுக்கு சேவைகளை வழங்கும் வசதி இணையதளங்கள் மூலம் கிடைக்கிறது.
அப்வர்க், ஃபைவர், ஃப்ரீலான்சர் போன்ற தளங்களில் உள்ளடக்க எழுத்து, வலைத்தளம் வடிவமைப்பு, கிராபிக்ஸ் டிசைன், மொழிபெயர்ப்பு, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் போன்ற பணிகளை செய்ய முடியும். இவ்வாறு தொழில்நுட்பம் சார்ந்த பணிகளை எவரும் தங்கள் ஸ்பேரில் செய்ய முடியும். பங்கு சந்தை, மியூச்சுவல் ஃபண்ட், சிப் போன்ற முதலீடுகள் நீண்ட காலத்தில் பெரிய வருமானம் தரும். ஒரு மாத சம்பளத்திலிருந்து ஒரு சிறிய தொகையை தவிர்த்து தொடர்ந்து முதலீடு செய்தால் அது காலப்போக்கில் பெரிதாக வளர்ந்து நிதி பாதுகாப்பை வழங்கும். பங்கு சந்தையில் அபாயம் இருந்தாலும் அறிவோடு, கவனத்தோடு முதலீடு செய்தால் நல்ல வருமானம் பெற முடியும். முதலீட்டை கூடுதல் வருமானமாக மாற்றிக்கொள்ளும் திறன் ஒவ்வொருவரும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அஃபிலியேட் மார்க்கெட்டிங், டிஜிட்டல் பாடநெறிகள், ஆன்லைன் கையேடுகள் போன்றவை கூட துணை வருமானமாக இருக்கின்றன. ஒருவருக்கு தெரிந்த விஷயத்தை வீடியோ பாடமாக மாற்றி விற்பனை செய்வது அல்லது ஒரு புத்தகமாக வெளியிடுவது கூட நல்ல வருமானத்தை தரும். ஒருமுறை உருவாக்கிய உள்ளடக்கம் மீண்டும் மீண்டும் விற்கப்படுவதால் அது பாசிவ் இன்கம் ஆகும். பிரான்சைஸ் வணிகம் என்பது மற்றொரு வருமான வழி. உணவு, கல்வி, சில்லறை வணிகம் போன்ற துறைகளில் குறைந்த முதலீட்டில் பிரான்சைஸ் எடுத்து நடத்தினால் கூடுதல் வருமானம் பெற முடியும். அதேபோல நண்பர்கள் அல்லது உறவினர்களுடன் இணைந்து கூட்டு வணிகங்களை செய்யலாம். இதனால் முதலீட்டுச் சுமை குறையும், வருமான வாய்ப்பும் அதிகரிக்கும். முக்கியமாக பல வருமான மூலங்களை உருவாக்கும்போது நேர மேலாண்மை, நம்பிக்கை மற்றும் ஒழுங்கு மிக அவசியம். ஒருவரின் பிரதான வேலைக்கு பாதிப்பு இல்லாமல் கூடுதல் வேலைகளை செய்ய வேண்டும். நேரத்தை சீராக பிரித்து, இலக்குகளை திட்டமிட்டு செயல்பட்டால் எளிதில் வெற்றி பெறலாம். ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்வது சவாலாக இருந்தாலும் அதற்கான பழக்கம் வந்துவிட்டால் அது ஒரு வாழ்க்கை முறையாக மாறிவிடும். பல வருமான மூலங்களை உருவாக்குவது வாழ்க்கையை நிதி ரீதியாக வலுவாக்கும். அவசர நிலைகளில் ஒரு மூல வருமானம் குறைந்தாலும் மற்றவை வாழ்க்கையை சீராக நடத்த உதவும். இது குடும்பத்தில் நிம்மதியை ஏற்படுத்தும். மன அழுத்தம் குறையும். எதிர்கால இலக்குகளை எளிதாக அடைய முடியும். குழந்தைகளின் கல்வி, வீடு வாங்குதல், ஓய்வூதிய வாழ்க்கை ஆகியவற்றை சுலபமாக நிறைவேற்ற முடியும். முடிவில் சொல்ல வேண்டியது, ஒரே ஒரு சம்பளத்தில் சார்ந்து இருப்பதை விட பல வருமான மூலங்களை உருவாக்கிக் கொள்வதுதான் புத்திசாலித்தனமான வாழ்க்கை. உலகம் எப்போதும் மாற்றம் அடைகிறது. அதற்கு ஏற்ப நம் வாழ்க்கை திட்டங்களையும் மாற்ற வேண்டும். பல்வேறு வருமான மூலங்களை உருவாக்கினால் அது நம்மையும் நம் குடும்பத்தையும் பொருளாதார ரீதியாக பாதுகாப்பதோடு மட்டுமல்லாமல் நிதி சுதந்திரத்தையும் வழங்கும். எனவே இன்று முதலே அனைவரும் தங்கள் வாழ்க்கையில் பல வருமான மூலங்களை உருவாக்கும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும்.